Norway நாட்டில் பேருகன் அப்படிங்கிற ஒரு பகுதியில் கரிகாலன் தமிழ் பேரவை சார்பாக, அப்படின்னா என்னென்னா புலம்பெயர்ந்த தமிழர்களால், அங்கே வந்து இருக்கக்கூடிய தமிழர்களால், Norway நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு அந்த பேருகின்ற பகுதியில் இருக்கக்கூடிய தமிழர்களால் ஒருங்கிணைக்கப்பட்டு ஒரு அமைப்பு போல செயல்படுறாங்க, ஒரு சங்கம் போல செயல்படுறாங்க. அவர்களால் ஒரு கருத்தரங்கம் ஒன்று முன்னெடுக்கப்படுகிறது வரக்கூடிய ஏப்ரல் 26, 27 தேதி. அதில் வந்து பல அந்த நிகழ்ச்சி, அந்த கருத்தரங்கத்திற்கு வந்து சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாட்டிலிருந்து நம்ம paarisalan அவர்கள், Mannar mannan அவர்கள், அப்புறம் தமிழ் சிலம்பரசன் அவர்கள்லாம் கலந்து கொண்டு பல கருத்துக்களை வழங்கியிருக்காங்க. அப்போது உங்களுக்கு தெரியும், இவங்களாம் வந்திருக்காங்களா, மாலை எரியுமே, ஃபேனை 18 லட்சம் ஆகணுமே அப்படின்னு ஒரு கூட்டம் வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்குன்னு உங்களுக்கு தெரியும். வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு. எந்த மாதிரியான வேலை செய்கிறாங்க, இதற்கு பின்னாடி யார் இருக்கா நினச்சி பார்த்தோம்னா, ஒரு வாங்க இன்ட்ரோ போட்டு பேசிக்கிறோம். எல்லாத்தையும் போய் பேசிட்டோமா, அப்புறம் என்ன இன்ட்ரோ எதுக்கு போடுறோம், அப்புறம் போடுவோம் இன்ட்ரோ போட்டு அதுக்கு பேசிக்கிறோம். உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
அதாவது Norway நாட்டில் இந்த மாதிரி கரிகாலன் தமிழ் பேரவை சார்பாக அந்த கருத்தரங்கம் ஒன்றை முன்னெடுக்கிறாங்க. அது என்னன்னா, என்ன தலைப்பில் அந்த கருத்தரங்கம் பாருங்க, தமிழகத்தின் எதிர்காலம் தொலைநோக்கு செயல் திட்டம் அப்படிங்கிறத வைத்து, அந்த இதை மையப்பொருளாக வைத்து, இதை தலைப்பாக வைத்து தான் அந்த கருத்தரங்கம் முன்னெடுக்கப்படுகிறது. திராவிட கும்பல், இந்த சுப. வீரபாண்டியன், சுந்தரவழி, அப்புறம் அந்த ஜெகத் கஸ்பரு, இவங்கெல்லாம் வந்து தேசிய தலைவருக்கும் தமிழ் இனத்திற்கும் எதிரான பல வேலைகளை வெளிநாடுகளில் வந்து பல நாடுகளில், லண்டனாக இருக்கட்டும், மலேசியாவாக இருக்கட்டும், இந்த மாதிரி பல நாடுகளில், யூரோப்பாக இருக்கட்டும், இந்த மாதிரி பல நாடுகளில் வந்து கூட்டம் போட்டு, அரங்கு கூட்டம் போட்டு தமிழினத்திற்கு எதிரான கருத்துக்களை, கருத்து பரப்புரைகளை செஞ்சுட்டு இருந்தாங்க. நம்ம பார்த்துருப்போம். அப்போது இந்த கூட்டம், அதாவது இந்த கருத்தரங்கம் என்பது இந்த Norway யில் நடக்கக்கூடிய கரிகாலன் தமிழ் பேரவை சார்பாக முன்னெடுக்கப்படக்கூடிய இந்த கருத்தரங்கம் என்பது ஒரு சிறப்பான ஒரு கருத்தரங்கமாக தான் நான் பார்க்குறேன். இதில் தமிழருடைய அரசியல் என்ன, தமிழருடைய கல்வி எப்படி இருக்கணும், தமிழருடைய வரலாறு என்ன, வரலாற்று தலைவர்கள் நம்ம யாரை போற்றி கொண்டாடணும், யார் யார் எந்த நேரத்தில் எந்த மாதிரியான சில தவறுகளை பண்ணியிருக்காங்க, யாருன்னா நம்ம தமிழகத்திற்கு எதிராக இருக்கக்கூடியவர்கள்லாம் என்னென்ன பண்ணியிருக்காங்க, அதை நம்ம எப்படி அணுகணும், இந்த வரலாற்றிலிருந்து நம்ம கற்றுக்கொண்ட பாடம் என்ன, நம்ம எதை வச்சு அடுத்த தலைமுறைக்கு வந்து நம்ம அரசியலை வந்து கடத்தணும், அப்போ நம்முடைய ஒரு தொழில் பண்ணால் கூட தொழில் மூலமாக தமிழர்களுடைய வாழ்வியலை எப்படி உயர்த்துவது, அதாவது தமிழ் முதலாளிகளை வளர்த்தெடுக்கணும். குறிப்பாக சொன்னால் தமிழ் தேசிய முதலாளிகளை வளர்த்தெடுத்தால் கஷ்டப்படக்கூடிய தமிழ் தேசியவாதிகளை, தமிழர்களை அவர் தூக்கி விடுவார். இப்போ நான் ஒரு பெரிய முதலாளியாக இருக்கேங்க, நான் யாருக்கு என்னுடைய பெரிய நிறுவனம் வச்சிருக்கேன், யாருக்கு முக்கியத்துவம் கொடுப்பேன்? தமிழர்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பேன், நிச்சயமாக கொடுப்பேன். அப்போ குறிப்பாக சொன்னால் தமிழ் தேசியவாதிகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். அந்த மாதிரி அப்போ தமிழ் தேசிய முதலாளியாக ஒருவர் வந்தால் தான் அப்போ அதுக்கு என்ன வழிவகை செய்யணும் அப்படின்ற மாதிரி பலதரப்பட்ட விஷயங்களை பற்றி அந்த கருத்தரங்கத்தில் பேசியிருக்காங்க. உண்மையிலேயே சிறப்பாக இருக்கும். அதை நிச்சயமாக காணொலியாக எடுத்து பதிவிடுவாங்க அப்படின்னு நம்புவோம். அப்போது இதை பற்றி தான் பேச போகிறாங்க. இதுக்காக தான் அந்த நிகழ்ச்சி ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கு. சிறப்பு வாழ்த்துக்கள். அதில் சொல்லணும்னா, குறிப்பாக சொல்லணும்னா நம்ம paarisalan அவர்கள், நம்ம Mannar mannan அவர்கள்லாம் கலந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போது பல விஷயங்களை வந்து பேசுவாங்க, உங்களுக்கு தெரியும். எப்படி விட்டாங்கன்னு தெரியல என்னைய. அநேகமாக இவங்க ரெண்டு பேர் வீட்டுக்கும் அடுத்து எண்ணெயை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. எண்ணெயை வந்துடும் நிச்சயமாக. யாரை போய் சந்திச்சிங்க, என்ன பண்ணுறீங்க அப்படின்னு நகைச்சுவைக்காண்டி பண்ணுறேங்க, என்னையே நீங்கள் வேணா ரைடு விட்டுறாதீங்க, என்ன ஒரு நகைச்சுவைக்காண்டி சொன்னேன். அப்போது இதுதான். இப்படி இருக்கும்போது இதே மாதிரி ஒரு நிகழ்ச்சி, சிறப்பான ஒரு நிகழ்ச்சியை முன்னெடுக்கும் போது, சிறப்பான ஒரு கருத்தரங்கத்தை முன்னெடுக்கும் போது, அதே நாளில் குறிப்பாக ஒரு நாளைக்கு முன்னாடி இந்த நிகழ்ச்சி கருத்தரங்கம் வந்து 26, 27 நடக்குது. இதெல்லாம் தமிழ் தேசிய ஆளுமைகள்லாம் கலந்துக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய பல பல நாடுகளிலிருந்து பல தமிழர்கள் வர இருக்காங்க. அது வந்து போயிட்டு இருக்கு. அது எந்த இடத்துல நடக்குது, யாரை அணுகணும், எங்கே போய் இந்த நிகழ்ச்சி நடக்குதுங்கிற தகவலை நான் ஸ்க்ரீனில் போட்டு வரேன் பாருங்கள். அங்கே இருக்கக்கூடிய பக்கத்தில் இருக்கக்கூடிய உறவுகள் யாராச்சும் அங்கே போய் கலந்துக்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக போய் கலந்துக்குங்க. கலந்துக்கணுன்றக்காக தான் பதிவே சொல்கிறேன், கலந்துக்கங்க. ஒரு தமிழ் இனம் சார்ந்த ஒரு நிகழ்ச்சி, ஒரு ஒன்று கூடலுங்கிற போது கலந்துக்கலாம், அப்போ கலந்துக்கங்க. அப்போ இப்படி நடக்கும்போது அதே நாள் அதே Norway ல இன்னொரு பக்கம் சொல்ல, குறிப்பாக ஒரு நாள் முன்னாடி 25ஆம் தேதியிலேருந்து 27ஆம் தேதி வரைக்கும், இது 26, 27, இது 25, 26, 27 அப்படின்னு 3 நாட்களாக பிரித்து சினிமாவை வந்து ப்ரொமோட் செய்து அதை வந்து அங்கே சினிமாவை வந்து கொண்டு போய் சேர்க்குறோம் பாருங்கள். சினிமாவில் வந்து தமிழ் ஆளுமைகள் எவ்வளோ இருக்காங்க பாருங்கள். திரைப்படங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஒரு நிகழ்ச்சியை எடுக்கிறாங்க. அங்கே Norway ல ஒரு பகுதியில் சினிமா நிகழ்ச்சியை முன்னெடுக்கிறாங்க. இப்போ நமக்கு சினிமா நிகழ்ச்சி எடுக்கிறதுனா உங்களுக்கு என்ன பயப்பா, நீங்கள் தான் தமிழ் தேசிய அரசியல் பேசுறீங்க, அப்போ உங்களுக்கு ஆள் வரமாட்டாங்களா, ஏன்னா சினிமா போயிடும் நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி நினைக்கலாம். அப்போல்லாம் ஒன்றும் இல்லைங்க, அப்போல்லாம் நம்ம வந்து நினைக்கல. அதாவது ஒரு தமிழினத்தினுடைய முன்னேற்றத்திற்கான ஏதோ ஒரு கருத்து, ஏங்க ஒரு திருக்குறள் சொல்லி அங்கே போய் கை கட்டி உட்காந்துருக்கும் போது அங்கே பேசக்கூடிய கருத்தாளர்கள் ஒரு திருக்குறள் சொல்கிறாங்க, அதுக்கு பொருளை சொன்னால் கூட அதை கேட்டு வந்தால் நம்ம தமிழர்கள் வாழ்க்கையில் முன்னேறதுக்கான வேலையை பார்ப்போம், சரியா? அந்த சினிமா சார்ந்த நிகழ்ச்சியில் பங்கெடுக்கக்கூடியவர்களுக்கு வந்து விருது வழங்க இருக்காங்க. அது சிறப்பு அழைப்பாளராக கூப்பிட்டுருக்காங்க சில பேரை. அப்படி பார்த்தா அதில் நம்ம வெற்றிமாறன் இருக்காப்புல, அதுக்கப்புறம் போஸ் வெங்கட் நாயுடுகாய் இருக்காப்புல, அப்புறம் தாவேக்கால வந்து ஒருத்தர் சவுந்தரராஜன் ஒருத்தர் இருப்பாப்புல, அவர் இருக்காப்புல. இந்த மாதிரி இந்த நிகழ்ச்சியை முன்னெடுக்கக்கூடிய எந்த நிகழ்ச்சி, அந்த சினிமா சார்ந்த நிகழ்ச்சியை முன்னெடுக்கிறாங்கல்ல, அந்த நிகழ்ச்சியை முன்னெடுக்கக்கூடியவருக்கு அவருக்கு யாரெல்லாம் தெரிஞ்சவங்க இருக்காங்களோ அவங்க எல்லாத்தையும் கூட விருது கொடுக்குறாரு. எந்த விருது வேணா கொடுத்துட்டு போட்டோம், சினிமா யாருக்கான கொடுக்கணும், நமக்கு என்ன, அவங்க காசு போடுறாங்க, செலவு பண்ணுறாங்க, ஏதோ பண்ணிட்டு போட்டோம், நமக்கு பிரச்சனை இல்லை. இப்போ என்னன்னா தமிழர் விருது தான். தமிழர் விருது அப்படின்று கொடுக்கக்கூடிய இவர் தமிழருக்கு தானே கொடுக்கணும். என்ன தமிழர் விருது யாருக்காவது கொடுப்பீங்களா? இந்த போஸ் வெங்கட்லாம் முழுக்க முழுக்க தமிழத்தின் மீது வன்மம் கொண்டு பேசக்கூடிய ஒரு நபர். ஒரு தலைவன் நல்லா பேசுறாரு, சிறப்பாக இருக்கார், தமிழ் தமிழ்னு பேசுறாரு அப்படின்னு யாரோ ஒருத்தர் இவர்கிட்ட சொல்லியிருக்காரு. அதுக்கு போஸ் வெங்கட் சொன்னாப்லையா, எப்படி அந்த தமிழர்னு ஒருத்தர் மேடையில் பேசுறாரு, அது வந்து நல்லா இருக்குங்க, அதனால தாங்க அவர் கூட நிற்கிறேன் அப்படின்னு ஒருத்தர் சொன்னதுக்கு போஸ் வெங்கட் அதுக்கு பதில் சொல்லியிருக்காரு. எதுக்கு இன்னொரு ஆளை போய் தேடிட்டு இருக்க தமிழ் தமிழர்னு, நீயே பேசி நீயே தலைவனா ஆயிக்கப்பா, எதுக்கு தலைவனை தேடுற? தலைவனை தேடக்கூடாது. அதுக்கு பேர் என்ன? இப்போ நீங்கள் ஒரு கட்சியில் இருக்கீங்களே, முட்டு கொடுத்துட்டு உங்கள் ட்விட்டரில் ஒரு ஆளை கட்டி பிடிச்சிக்கிட்டு இருக்கீங்களே, அவர் யார்? அப்புறம் அவர் தெலுங்கு காயாக இருக்கலாம். அப்போ அவரை எதுக்கு நீங்கள் தலைவராக தூக்கி பிடிக்கிறீங்க? நீங்கள் மட்டும் மணவாடை தூக்கி பிடிக்கலாம், நாங்கள் எங்கள் இனத்தலைவனை தூக்கி பிடிக்கக்கூடாதா? பெருமையாக சொல்லி தெரிஞ்சார், I'm Naidu guy, I'm Telugu guy, என்னோட தாய்மொழி கூட தெலுங்கு தான் அப்படின்ட்டு. இவர் என்னத்தை பண்ணிட்டாருன்னு தெரியல, இவருக்கு ஒரு அவார்டு.
கடைசி விவசாயி, ரசவாதி போன்ற பல இந்த அயோத்தி, இந்த மாதிரியான ஆகச்சிறந்த படங்களை இருக்கக்கூடியவர்கள்லாம் இருக்காங்க. அவர்களெல்லாம் உங்களுடைய கண்ணுக்கெல்லாம் தெரியாதுப்பா. இந்த போஸ் வெங்கட்டு, அப்புறம் இந்த சுதா கோங்குரா அப்படிங்கிறவங்க, இந்த சூரரை போட்டு படத்தை எடுத்தவங்க இருக்காங்களா, அவங்களுக்குலாம் அவார்டு கொடுக்குறதாக அறிவிச்சிருக்காங்க. இப்போ என்னன்னா, இந்த சுதா கொங்கரா யார்? இப்போ சமீபத்தில் இந்த பராசக்தி என்ற ஒரு திரைப்படத்தை இயக்கி கொண்டிருக்காங்க சிவகார்த்திகேயன் அவர்களை வைத்து. அதில் கூட ஒரு வாசகம் வந்துச்சு பார்த்தீங்களா, அஞ்சாமை திராவிடர் உடமைடா அப்படின்னு. இவங்க தான் ஒட்டுமொத்தமாக திராவிட கும்பல்லாம் சேர்ந்துக்கிட்டு ஒரு நிகழ்ச்சியை முன்னெடுக்குது. அதுக்கு அவங்களுக்கு அவங்களே பட்டம் கொடுத்துரு. காசி இப்போ பார்த்துருக்கிற மாதிரி திராவிட கும்பலுக்கு இவங்களே சேர்ந்து ஒரு நிகழ்ச்சி முன்னெடுக்கிறது, அவங்களுக்கு அவங்களே பட்டம் கொடுத்துக்கிறது. எதுக்கு இந்த காசி இப்போ பார்த்துருக்கிற வேலை? எனக்கு தெரிஞ்சதில்லை. வெற்றிமாறன் அவர்கள் எதுக்கு வச்சிருக்காங்க அப்படின்னா, வெற்றிமாறன் அவர்கள் வந்தால் வெற்றிமாறன் அவர்கள் ஒருத்தர் பார்க்கணுங்க அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இருக்காங்க. அப்போ வெற்றிமாறனுக்காண்டியாச்சும் அந்த கூட்டத்தை போய் பார்த்துட்டு அந்த நிகழ்ச்சியில் போய் பங்கெடுப்போம் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இருக்காங்க. அதுதான் வெற்றிமாறன் அவர்களே கூட வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதான் கூட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். எந்த மாதிரியான போக்கு உறவுகளே, தமிழ் தேசிய சிந்தனையாளர்களே, தமிழ் தேசிய சிந்தனை இருக்கக்கூடியவர்களே, தமிழத்தின் மீது பற்று இருக்கக்கூடியவர்களே, நீங்கள் அவங்களாம் என்னைக்கு வேணால் பார்த்துக்கலாம், புரிகிறதா? அங்கே வந்து தமிழர்கள் அல்லாதவர்களுக்கு தான் விருது அதிகமாக வழங்கப்படுகிறது. நீங்கள் சொற்பமாக நீங்கள் பார்க்கலாம். இசை கச்சேரி, பாட்டு கச்சேரி, என்னங்க முன்னேற்றத்துக்கு எதாவது பண்ணால் பரவாயில்ல, ஆனால் எல்லாம் சினிமா, அதுக்கு ஒரு டிக்கெட்டை போடுறது என்ன கதை? தயவு செய்து இந்த மாதிரி ஆக்கப்பூர்வமான கருத்தரங்கத்திற்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்து அந்த நிகழ்ச்சியில் பங்கெடுத்துக் கொள்ளுங்கள். கரிகாலன் தமிழ் பேரவைக்கு வந்து முதல்ல வாழ்த்துக்கள். இந்த மாதிரி ஒரு தலைப்பில் ஒரு சிறப்பான ஒரு கருத்தரங்கத்தை நீங்கள் முன்னெடுக்க நினைச்சதே பெரிய விஷயம், அதை முன்னெடுத்திருக்கீங்க, வாழ்த்துக்கள். Norway க்கு செல்ல போகிறோம், இந்த மாதிரி இசை கச்சேரிக்கு போக போகிறோம்னு நினைக்கக்கூடிய தமிழர்கள்லாம் தயவு செஞ்சு கருத்தரங்கத்துக்கு போய் நாலு கருத்தை கேட்டு வரலாற்றை கடத்துறதுக்கான வேலையை பாருங்க. சினிமா முகத்திலும் இருக்க வேணாம். வெற்றிமாறனே சிறப்பான படத்தை எடுத்தாங்க, சரிதான். வெற்றிமாறனை பார்க்குறதா வேறு ஏதாவது நிகழ்ச்சியில் போய் பார்த்துக்குவோம். ஆனால் மடைமாற்றம் செய்யக்கூடிய இந்த நிகழ்ச்சியில் போய் பார்த்து அந்த கூட்டத்துக்கு வலு சேர்க்க வேணாம் அப்படின்னு நம்புகிறேன். பார்த்துக்கோங்க. இதே போல் பல சமயத்தில் நம்ம ஒரு போராட்டம் பண்ணிட்டு இருப்போம், மக்கள் செத்து மடிஞ்சிட்டு இருப்பாங்க. மானாட மயிலாட அப்படின்னு ஒரு நிகழ்ச்சியெல்லாம் நடந்துட்டு இருந்துச்சு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது மடைமாற்றக்கூடிய வேலை, புரிந்து கொள்ளுங்கள். தமிழ் தேசிய கருத்திலே பரப்புவதற்கான எல்லா வேலையும் நம்ம பார்ப்போம். புரிகிறதா உறவுகளே? இதை பற்றி உள்ள கருத்து என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். குறிப்பாக அந்த சவுந்தரராஜன் இருக்காப்புல இல்லைங்க, அவர் வந்து தாவேக்கால இருக்காப்புல. அவர் வந்து அவருக்கு வந்து எதுக்கு அவார்டு கொடுக்குறாங்கன்னா, அவர் வந்து சமூக சேவை செய்கிறாப்லையா, சினிமாவில் இருந்துக்கிட்டு சமூக சேவை செய்கிறாப்லையா, அதுக்கு தான் அவர் அவார்டா. நான் சொல்ல அவரே சொல்லியிருக்காரு, அவரே சொல்லியிருக்காங்க, ஒரு வீடியோவில் சொல்லியிருக்காருங்க, எனக்கு எதுக்கு இந்த அவார்டு கொடுக்குறாங்கன்னா நான் அரசியல் இருந்துக்கிட்டு சமூக சேவை செய்கிறேன் அதுக்காண்டி தான். பாருங்க, அதுன்னு சொல்லல, அந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைக்கக்கூடியவர்களுக்கு யாரெல்லாம் தெரிஞ்சவங்க இருக்காங்களோ எல்லாத்துக்கும் ஒரு அவார்டு வாங்கி தம்பி. காசி இப்போ பார்த்துருக்கேன் கதை கலைக்கிறேன்னு நினைக்க தப்பானது வேணாம், உண்மைதான். பார்த்து நான் உறவுகளை மீண்டும் ஒரு கனவு சந்திக்கலாம். அதை பற்றி உங்களுக்கு கருத்து என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.